எல்லோரையும் Lanka Loop சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நாளிலையும் மர்மங்கள் பொதிந்த இப்போது திகிலூட்டக்கூடிய சம்பவமாக, அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவமாக என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கோ அது சம்பந்தமான விரிவான உண்மையாக நாங்கள் அறிந்த பல விடயங்களை உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். இன்றைய பதிவும் அப்படியான ஒரு விஷயத்தை தான் கொண்டு வரப்போகுது. அதனால மறக்காம ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்க்கறதோட Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி மேலும் மேலும் உங்களுக்கான உற்சாகத்தை நீங்க தந்துகிட்டே இருக்கணும். இப்போ நாங்க எபிசோடுக்கு போகலாம். இந்த நாட்டில் மாத்திரம் கிடையாது, உலகளவில் கொள்ளைகளும் கொலைகளும் அசம்பாவிதங்களும் ஊழலும் மோசடியும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய மர்மங்கள் எல்லாம் என்ன, திகிலூட்டக்கூடிய சம்பவங்கள் என்ன, போலீசாருடைய விசாரணை எந்த கோணத்துல நடந்துட்டு இருக்கு, அதன் மூலமா என்ன உண்மைகள் வெளிவந்திருக்கு அப்படின்றது பல நாட்களுக்கு அப்புறமா தான் தெரிய வரும். அப்படியான ஒரு சம்பவம் ஒரு கொலையா தற்கொலையா என்கின்ற கோண அடிப்படையில் இப்போ தீவிர விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. அது சம்பந்தமா பார்க்க போறோம். இந்த சம்பவம் கொழும்பு கொம்பனி தெரு அல்ட்டைய சொகுசு குடியிருப்புல நடந்திருக்குது. அதாவது அறுபத்தேழாவது மாடியிலிருந்து ரெண்டு பேர் குதிச்சிருக்காங்க. ரெண்டு பேருன்னா மெச்சூர்டான ஆட்களே கிடையாதுங்க. பதினஞ்சு வயசு சின்னஞ்சிறுசுங்க. ரெண்டு பேருமே இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சவங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் காதல் தொடர்பு, ரெண்டு பேர வீட்லையும் இருந்து எதிர்ப்பு. அதனாலதான் ரெண்டு பேரும் அறுபத்தேழாவது மாடிக்கு போய் குதிச்சு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது. அதையும் தாண்டி முக்கியமானது, அன்றைய நாள்ல ரெண்டு பேரும் சூசைட் பண்ணும் போது அந்த மாணவி பாடசாலையிலிருந்து லீவ் பண்ணப்பட்டிருக்காங்க, நீக்கப்பட்டிருக்காங்க. அதன் மூலமா ஏற்பட்ட விரக்தியால அழுத்தம் காரணமாக அவங்க அறுபத்தேழாவது மாடிக்கு போய் குதிச்சு தங்களுடைய உயிரை சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பு சொல்லுது. தீவிர விசாரணை போலீசார் மூலமா நடந்துகிட்டு தாங்க இருக்கு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு இப்ப வரைக்கும் பல சந்தேகங்களை இந்த சம்பவம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. இது வரைக்கும் போலீசார் நடத்திய விசாரணைகள்ல என்னன்னு தெரியுமா? ரெண்டு பேருக்கும் காதல் தொடர்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஆதாரம் எதுவும் இல்லை அப்படின்னு போலீசார் சொல்றாங்க. ரெண்டு பேரும் போதைப் பொருளாவது உட்கொண்டிருக்காங்களா? அதுக்கும் ஆதாரம் கிடையாது. ஆனா ஒரு ஜோடி காலணியும் பணப்பையும் கையடக்க தொலைபேசியோட சிகரெட் பாக்கெட்டுகளையும் போலீசார் கண்டெடுத்திருக்கிறாங்க. அதனால ஏதாவது ஒரு வகையில இவங்களுக்கு இந்த போதைப் பொருளுக்கான அடிமையோடு தொடர்பு பட்டிருக்காங்களான்ற கோணத்திலையும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேருமே வெள்ளவத்தையும் கல்லணி பிரதேசங்களை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இந்த மாணவனோட பின்னணியை பார்த்தோம்னா இலங்கை பாகிஸ்தான் நாடுகளுடைய பின்புலத்தை கொண்டவர் இந்த மாணவன். அந்த மாணவியும் ஒரே வகுப்புல தான் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த மாணவனோட தந்தை இருக்கார் இல்லையா, இவருக்கு அல்ட்ரியா சொகுசு குடியிருப்புல ஒரு தனி குடியிருப்பே சொந்தமா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸா இருக்கும்போது வீட்டுக்கு வராமலா இருப்பாங்க, அடிக்கடி வந்து போயிட்டு இருந்திருக்காங்க.
அத்தோட அந்த உயிரிழந்த மாணவரோட தந்தையும் ரொம்ப ஹெல்ப்பா இருந்திருக்காரு. தன்னுடைய மகனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாராவது வந்தாலும் குடியிருப்புக்கு வந்தா எல்லாரையுமே நீங்க வீட்டுக்கு அனுப்பிவிடுங்க அப்படின்னு அவருடைய அனுமதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. உயிரிழந்த நாளைக்கு முன்னாடி இந்த மாணவி என்ன பண்ணிருக்காங்கன்னா, மாணவனோட முச்சக்கர வண்டியில அடுக்குமாடி குடியிருப்புக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அஞ்சாவது மாடியில உடற்பயிற்சி மையத்தினுடைய தங்கும் விடுதிக்கு போயிட்டு அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு அறுபத்தி ஏழாவது மாடிக்கு போயிருக்காங்க. முக்கியமா அறுபத்தி ஐந்தாவது மாடியில இமாமோட குடியிருப்பு இருந்திருக்கு. அவங்க எல்லா பொருட்களையும் பால்கனியில வச்சுட்டு அறுபத்தி ஏழாவது மாடிக்கு போயிட்டு தங்களுடைய உயிரை மாய்ச்சிருக்காங்க அப்படின்னு போலீசார் சொல்றாங்க. இப்படித்தான் இதுவரைக்கும் நமக்கு தெரியும். இருந்தாலும் காதல் தொடர்பையும் தாண்டி, அதனுடைய ஸ்கூல்ல இருந்து லீவ் பண்ணப்பட்டத காரணத்தையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு செல்ஃபி மோகம் இருக்கு. இந்த செல்ஃபி மோகத்தால எத்தனையோ உயிர் இலங்கையில மாத்திரம் கிடையாது, உலகளவில் போயிருக்கு அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். இந்த மாணவிக்கும் உயரமான இடங்கள்ல இருந்து புகைப்படம் எடுக்கிறதுல அதிக நாட்டமா. அப்படி உயரமான இடத்துல போயிட்டு கை தொலைபேசியோ அல்லது கால் சறுக்கியோ இவங்க உயிரிழந்திருக்கலாம் அப்படின்ற கோணத்திலையும் போலீசார் தங்களுடைய தீவிர விசாரணையை நடத்திட்டு இருக்காங்க. அப்படியான புகைப்படங்களும் அந்த மாணவியரோட கை தொலைபேசியில இருந்திருக்கிறதையும் போலீசார் உறுதிப்படுத்தி இருக்காங்க. அதையும் தாண்டி மிக முக்கியமா என்ன அப்படின்னா, இறக்கிறதுக்கு முன்னாடி வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் சந்தேகம் இருக்கு. அத்தோட அந்த மாணவி என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு விஷயம் செய்யாம போயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த குடியிருப்புக்கு போறேன், ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தாய் தந்தைக்கு அவங்க சொல்லாம போயிருக்காங்க. கால் பண்ணும்போது ஆன்சர் கிடையாது. அதனால அந்த மாணவியோடைய தந்தை வழக்கறிஞராக இருக்காரு. அவர் மாணவி கிட்ட கடுமையா பேசி இருக்காரு. சொல்றது பொய் அப்படின்னு தெரிஞ்சதால போலீசாருக்கு தகவல் சொல்றாரு. இதனால மாணவி பயந்து போயிருக்காங்க. பயந்து போனத்தோட இவங்க எப்படியா குதிச்சிருக்கலாம் அப்படின்னு சந்தேகம் இருக்கு. அதாவது இப்படி பல கோணங்கள்ல பல விஷயங்கள் திடுக்கிடும் உண்மைகளாக இதுவரைக்கும் கிடையாது. ஆனா முக்கியமா என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, ரெண்டு பக்கமும் பணக்கார குடும்பம், கோடீஸ்வர குடும்பம், உண்மைகளை ஏதோ ஒரு வகையில மறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கை தொலைபேசிகளும் தொழில்நுட்பமும் ஏதோ ஒரு வகையில உண்மையை வெளிக்கொண்டா மாத்திரம்தான் இந்த விஷயத்துக்கான முடிவு கிடைக்கும் என்றது லங்கா லூப்பினுடைய மிக முக்கியமான செய்தியாயிருக்கு. இது சம்பந்தமான பல விஷயங்கள் தெரிய வரும்போது பதிவுகளை உங்களுக்காக உடனுக்குடன் தர Lanka Loop ரெடியாக இருக்கு. மீண்டும் சந்திக்கலாம். மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.